ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து நம்ம என்ன குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னா மதியம் லன்ச் தான் வந்து செய்ய போகிறோம். லஞ்சுக்கு என்ன குழம்பு அப்படின்னா பருப்பு உருண்டை குழம்பு தான் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு டம்ளர் வந்துட்டு கடலைப்பருப்பு, அரை டம்ளர் வந்துட்டு துவரம்பருப்பு, கா டம்ளர் பாசி பருப்பு, இது எல்லாத்தையும் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். அது கூட சேர்த்து காஞ்ச மிளகாவும் சேர்த்து, காஞ்ச மிளகா வந்து ஒரு மூணு சேர்த்து ஊற வச்சாச்சு. இப்போ வந்து டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து அதை எடுத்து இந்த மிக்சி பவுலில் கொஞ்சம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். அது கூட என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு, அப்புறம் வந்து கொஞ்சமாக சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக வந்து அரைக்கணும். வாங்க நான் வந்து எப்படி அரைக்கலான்றது காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த இதில் வந்துட்டு கொஞ்சம் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக போதும். சோம்பு சேர்த்தாச்சு. இதை வந்து எப்படி அரைக்கணும், நல்லா வந்து கொர கொரப்பாக அரைக்கணும். நான் வந்து இப்போ உங்களுக்கு அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டேன். இந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கணும். இப்போ இதை வந்துட்டு நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் மாற்றிட்டேன். இப்போ இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயம் வந்து இதை சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை வந்து நல்லா இப்படி குட்டி குட்டியாக இந்த மாதிரி போட்டுட்டு இது எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அரைக்கும் போது வந்து தண்ணியே சேர்க்காம வந்து அரைக்கணும். இன்னும் கொஞ்சம் ஆனியன் இருக்குது கட் பண்ணது, நான் அதையும் போட்டுக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது வந்து இந்த உருண்டைக்கு மட்டும் ஏற்ற அளவுக்கு உப்பு. ஓகே, இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி சைஸில் உருண்டை பிடிச்சி இப்படி வந்து நான் தனித்தனியாக அடுக்கி வச்சுக்கிறேன். இது கூட நீங்கள் வந்து தேங்காய் சில்லு போடணாலும் போடலாம். நான் வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நம்ம குழம்புல போடும்போது வந்து உருண்டை வந்து கரையாமல் இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு இது வந்து சுட்டு அந்த மாதிரி போடுவாங்க. இந்த மாதிரி பச்சையாக போட்டு நான் வந்து உங்களுக்கு எப்படி போடலான்றது காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் இப்போ வந்து உருண்டை போட்டு வச்சுட்டேன். இப்போ அடுத்து வந்து இந்த ஒரு பேன் வச்சு அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். சட்டி வந்து நல்லா ப்ரீ ஹீட் ஆகட்டும். நம்ம வந்துட்டு இது வந்து நல்லெண்ணெயில் பண்ணால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன் இந்த குழம்பு. இப்போ வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன போதும், ஆயில் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நம்ம வந்து கொஞ்சமாக வெந்தயம் வெந்தயம் நல்லா பொரியட்டும். அடுத்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் வந்து கருவேப்பிலை வாஷ் பண்ணிக்கணும். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். அடுத்து வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்க்கணும்.
ஆனியனோட கலர் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் நம்ம வந்துட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிறோம். தக்காளி நல்லா வதங்கும். இந்த வேகிற டைமில் நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் வந்து அரைச்சிக்கலாம். தேங்காய் அதோட சோம்பு சேர்த்து நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் இப்போ வந்து நான் தேங்காவும் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். நிலையில செய்யும் போது அந்த வாசமே நல்லா கம கமன்ட்டு வருது. இந்த பாருங்கள், வந்து தேங்காய் நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த மிக்சி பவுலை வந்து க்ளீன் பண்ணி அந்த தண்ணியே சேர்த்துக்குவோம். அடுத்து இப்போ வந்துட்டு மஞ்சத்தூள், அடுத்து வந்து குழம்பு மிளகாத்தூள், அது வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸ் வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த புளியும் வந்து கரைச்சி ஊற்றணும். இது வந்து ஒரு கொதி வந்தோடனே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் உப்பும் சேர்த்து போட்டுருவோம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு.
இப்போ வந்து கொதி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த உருண்டையை ஆட் பண்ணணும். அது வரைக்கும் குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு வந்து நல்லா வந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா கொதியும் வந்துருச்சு. ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இந்த டைமில் என்ன செய்யணும் அப்படின்னா, அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு உருண்டை மட்டும் போட்டு ஒரு ஃபைவ் டு ஃபோர் மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும், அந்த உருண்டை வந்து கரையுதா அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து சிம்மில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பால் வந்து போட்டு பார்க்குறேன். இது வந்து இது போட்டதுக்கப்புறம் வந்து அவ்வளோவா கிண்டவே கூடாது. அது வந்துட்டு அந்த சூட்லேயே வந்து நல்லா வெந்துடும். ஓகே, பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு உருண்டை போட்டோம். அது எந்த ஒரு டேமேஜ் ஆகலை. நம்ம வந்து அடுத்தடுத்து எல்லா உருண்டையும் போட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாமல் இந்த மாதிரி தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்து அப்படியே சிம்லேயே இருந்து வேகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உருண்டை வந்து எவ்வளோ அழகாக கொதிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு. நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஒட்டவே இல்லை சட்டியில், உருண்டையும் உடையவே இல்லை, நல்லா வெந்துருச்சு. குழம்பு நல்லா திக்காயிட்டு இந்த குழம்போட சூட்லேயே வந்து நல்லா வெந்துடும். சூப்பரான உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா அழகாக கொதிச்சிருச்சு. ஆக்சுவலி எனக்கு வந்து இந்த உருண்டை குழம்புக்கு போக மிச்சம் கொஞ்சம் மாவு இருந்துச்சு. அந்த மாவை நான் வந்து வேஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த மாதிரி பருப்பு வடை போட்டு சுட்டு எடுத்துட்டேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. எண்ணெய் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. நான் ஆல்ரெடி ஒன்று சாப்பிட்டு பார்த்துட்டேன். நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு குழம்புக்கு போக மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதை என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் வடை மாதிரி சுட்டுருங்க. அதுவும் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஆயிரும். ஸோ இன்றைக்கி வந்து சூப்பரான லன்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஃபைனலாக லாஸ்ட்டாக அந்த குழம்புக்கு மல்லி இலை மட்டும் மேலே போட்டுட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக மேலே வந்து இந்த மாதிரி மல்லி இலை சர்வ் பண்ணியாச்சு. சூப்பரான உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு நம்ம வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது அதே சூட்லேயே இருக்கட்டும். டாட்டா, பாய்.